உலகத்தில் மிக வேகமான மனிதன் யார் அப்படின்னு கேட்டா உசைன் போல்ட்ட சொல்லுவாங்க. அவர் மின்னல் வேக மனிதன், காரை விட மிக வேகமா ஓடி இருக்கான். ஆசிய ஒலிம்பிக்ல விளையாடுவதற்கு விளையாடுவதற்கு முன்பாக பயிற்சி எடுக்கும்போது பயிற்சியாளர் போய் கேட்கிறாரு, பத்து வினாடியில இந்த நூறு மீட்டரை கடக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது பயிற்சியாளர் சொல்றாரு, இது வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒருவேளை பத்து வினாடியில் ஒரு மனிதன் நூறு மீட்டரை ஓடுனா ஓடும் போது மாரடைப்பு வந்து இறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா தசை கிழிவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாரு. இவன் முடிவு பண்ணிட்டான், முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அதை முடிக்கணும் முடிவு பண்ணிட்டான். நூறு மீட்டரை பத்து வினாடிக்குள் ஓட வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த ஒலிம்பிக் போட்டியில நூறு மீட்டரை ஒன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு வினாடியில் ஓடி உலக சாதனை படைக்கிறான். இதுல ரொம்ப நுட்பமா நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவனுடைய இலக்கு என்பது இன்னொரு வீரர் மீது இல்ல, இன்னொருத்தனை தோற்கடிக்க வேண்டும் என்பது இல்ல. அவனுடைய இலக்கு என்பது எதை முடியாது என்று சொன்னார்களோ அதான் இலக்கு. பத்து வினாடியில நூறு மீட்டர் ஓட முடியாதுன்னு சொன்னான், அதான் இலக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இலக்கு ஒரு மனிதனுடைய மரணத்தை வெல்லும். செத்து போயிருவேன்னு சொன்னாங்க, பரவாயில்ல செத்தாலும் பிரச்சனை இல்ல, வீர மரணம் அடையணும்னு முடிவு பண்ணிட்டான். சோ வாழ்க்கையில பயம் அப்படின்ற ஒண்ண தூக்கி போடுங்க.